மச்சான்.
ஹாய் பாப்பா.
ஹாய்டா அண்ணா.
சாப்பிட்டியாமா? ஹாய்டா அண்ணாவா?
யார பார்த்து பாப்பான்ற?
உண்மையாதான்
பாப்பா பாப்பா பழம் அந்த கழு வாய் மேல வாத்துருவோம் புண்ட வாய் மாவனே.
உண்டவாய் மவனேவா? சரி வணக்கம்மா.
ஆ என்னது அம்மாவா?
அம்மா. அம்மா அம்மா. ஆ
உனக்கு 1 மாசமா 2 மாசமா 3 மாசமா 4 மாசமா 5 மாசமா 6 மாசமா 7 மாசமா 8 மாசமா 9 மாசம் 10 மாசம் பையா?
ஏன் மாசமாக்கிறியா நீ?
யார பார்த்து அம்மான்ற?
அம்மானாலே
ஏன்னா அப்படி இப்படி இந்த ஒரு பெத்துட்டு அம்மான்றதுக்கு.
சரி கம்முனுடா அக்கா.
ஏய் யார் உனக்கு கூட பிறந்தவங்க ஒட்டி பிறந்தவங்க அக்கா அத்தா பெரிய முட்டு பிள்ளை சித்தா முட்டு பிள்ளை ஒரு பெரிய முட்டு பிள்ளை சித்தி முட்டு பிள்ளை யாரு அப்ப உனக்கு?
அடி தஞ்சாவூர் மண்ணு அடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு அடி சேர்த்து சேர்த்து செஞ்சாதின பொம்மை இது பொம்மையிலே பொம்மையிலே உன்னை ஒன்று. தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு ஏய் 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 இது சேர்த்து சேர்த்து செஞ்சாதின பொம்மை இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா. ஐயோ கர்மம். அந்த பொம்மை எல்லாம் உன்னை போல மின்னமா பார்த்த போல கண்ணம்மா. இவன் தலைக்கு மண்ணெடுத்த தஞ்சாவூரிலே,
தஞ்சாவூரில
இவ கண்ணுக்கு மண்ணெடுத்த கடுத்தூரிலே, இவ மூக்குக்கு மண்ணெடுத்த மூக்கனூரிலே,
கடுத்தூரில அந்த மூக்கனூரில
இவ வாய்க்கு மண்ணெடுத்த மணிம்படியிலே, இவ கழுத்துக்கு மண்ணெடுத்த கரூரிலே,
வாணிபாடியில கரூரில
இவ கைக்கு மண்ணெடுத்த காட்பாடியிலே, இவ வயிற்றுக்கு மண்ணெடுத்த வாணியம்பாடியிலே,
காட்பாடியில வாணிபாடியில
உன் இடுப்புக்கு மண்ணெடுத்த எடப்பாடியிலே, உன் தொடைக்கு மண்ணெடுத்த தொப்பூரிலே, உன் காலுக்கு மண்ணெடுத்த கடலூரிலே, உன் கூதிக்கு
எடப்பாடியில தொப்பூரில கடலூரில ஏய்
கெட்ட பேச்சு பேசாதீங்க. உன் கூந்தலுக்கு மண்ணெடுத்த குரும பெட்டியிலே தந்தானே தந்தானே தந்தானே.
குருமப்பட்டியில
உன்னை பார்த்தால் என் மனசுல எப்படி எப்படியோ இருக்குது.
என்ன பார்த்தால் இருக்கிறது.
உனக்கு என்ன வேணும்னா கூட கேளு, கொடுக்குறேன்.
எனக்கா உன்னை மைக்குனே நான் கண்ணுக்கு மை வச்சுட்டு வந்திருக்கேன்டா.
கண்ணுக்கு வை வாண்டதை my மலக வைப்பமை நான் லொக்கலட்டி கை ஆனா சொல்ல மாட்டேன் போய் வடி தக்காளி சட்னி தூக்கலான அவுசிங் போடு டொக்கு எனக்கு கிடைச்ச லக்கு படு மிங்கலான கிக்கு அழகு குலாபு ஜாமு வெள்ளாடு டாமு கேமு எந்த நீ பியூட்டியோ நேத்து நைட்டு தூங்கிட்டியா?
மை வச்சிருக்கேன். மை.
சரிப்பா, இருக்கட்டும்.
சரி, அப்படி இருந்தாலும் நடந்ததை தள்ளி நடக்க போறதே பேசுவோம்.
நடக்க போறது சொல்லு.
அடியால் வந்திருக்கின்றனே, நான் யார், எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், திருமணம் ஆச்சா? அவளை சொல்லுவா, சொல்றவா.
ஆச்சா சொல்லுமா.
ஐயா பருவமுள்ள பண்ணவி மாறி வந்தேன் கவர்ந்த நாடி பண்ணவி மாறி வர பண்ணவி மாறி வந்தேன் கவர்ந்த நாடி பண்ணவி மாறி வர ஆயிரம் ஆயிரம் மின்னால ஐயா சோறு மின்னால போல அழகு முதல் முதலாக வந்தார் அவர் யாரப்பா?
சொல்லுமா. பப்புன்மா.
அதுக்கு பின்னால
அதுக்கு பின்னாடி பேரரசராகிய துரை துரியோதன மகாராஜன், அஸ்தினாபுரம்.
எந்த நாடு?
யாரு அவர் வந்தாருங்க, வந்திருந்தாருமா.
சரி,
ஆனா நல்ல மனுஷன் தாம்மா, ஆளெல்லாம் அருமையான ஆள் தான்.
எதுவியா சொல்லு.
ஏதோ ஒண்ணு ஒரு பேட் நியூஸ் அந்த ஆள் கட்ட அவங்க வாயில உங்க பொண்டாட்டி நான் தெங்கோ சரியான அடி அடிக்கிறாமோ.
என்னது? ஏய், என்னது?
ஜாட்டில் அடி உன்னே அந்த அடி நினைச்சிட்டேன்.
அப்படி இருந்தாலும் அவருடைய பேர் என்னப்பா?
அவர் பேர் தான்மா துரியோதனா.
அன்னவருக்கு மனைவி. என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
என்னதுமா?
பான்மதி.
பான்ல மதி.
ஏய், பான்ல மதி இல்ல, பான்மதி.
பான்மதி.
பான்மதி என்று சொன்னாலும் எனக்கு மற்றொரு பெயர் என்ன தெரியுமா?
என்னம்மா? ஊடு கொளுத்தி
ஐயா அரும மாதைகள் சூழாய் ஐயா எங்க பாரி மலர்கள். அழகு, என்னுடைய கணவராகப்பட்டவர் முதல் முதலாக நான் திருமணம் செய்த உடனே, திருமணம் செய்து வீட்டுக்கு வந்த உடனே என்னுடைய மாமியார் வைத்த பேர் என்ன?
சொல்லுமா. ஆ ஆ ஆ ஆ
வீட்டுக்கு முதல் முதலாக வந்திருக்கிறார் என்று பெருந்திரவா பெருந்திரவா என்று சொன்னாலும் இன்று நாளிலே வரக்கூடிய பரிவந்தம் எதுக்காக சொல்லட்டுமா?
ஆ பெருந்தருவாய். ஏன் சொல்லுமா?
ஐயா நலமாயே ஐயா ஓடி வார மாறி வா, ஓடி வாடி கோடி மாறி. ஐயா ஓடி வாடி. அழகு.
சொல்லுமா.
அப்படி இருந்தாலும் இந்த நாளிலே நம் ஆளவிட்ட மன்ன பெருமான் அழைப்புதல் ஒருவர் சென்றால் போதுமா?
அழைத்திருக்கிறார். ஒரு 10 பேரை கூட்டிட்டு போயிடலாம்.
என்னுடைய தங்கை இருக்கிறாள், அழைத்து வா.
டேய் மச்சான்,
ஓ வாயில வச்சோம். ஏமா நம்ம பொழுது விடி பார்த்துக்கலாம்.
நல்லா இருக்குமா? இவ்வளோ நேரத்துக்கு வச்சா
சொல்லுமா, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
எள்ளு சாறு கொள்ளு குழம்பு.
நெல்லு சாறு கொள்ளு குழம்பா?
ஓ,
இல்லையே, நான் சப்பாத்தி தானே சாப்பிட்டேன்.
உனக்கு மட்டும் சப்பாத்தி போட்டாங்களா?
சரி பாப்பா, உன்னை பார்த்தா என் மனசுல மங்கம்மா சல மல்ல மேலே மதுரைக்கு போலா வழி
ஆ, என்ன பார்த்தா எப்படிக்குது?
மங்கம்மா சால மலை மேலே
ஏய்
மதுரைக்கு போலாம் வழி மேலே.
ஏய்
டேய் டேய் டேய், இருந்தாலும் வந்து எழுந்து வந்து ஆடிடுவாரு. இங்க இருக்கிறாரு அவரு.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம். உங்க அம்மா ஓத்துட்டாங்களா?
ஏய்மா, எதுனாலும் பண்ணு, காலை மட்டும் தூக்காத, கண்ணு கூசுது.
யா யா
ஏய், நீ காலு தூக்காமல் பேசலாம்.
காலை தூக்கிதான் அவன் கெண்டக்காலே பார்த்துட்டானான்.
என்ன பார்த்தா
நண்டுக்கால் குழம்பு வச்சு நடுவார போல போற புள்ள கெண்டைக்கால் அழகே பார்த்து மயங்கிறாங்க லட்சம்.
என் குஞ்சு எழுதடி.
அப்ப வந்து
கொல்லிமலை காட்டுக்குள்ள சிட்டுக்கு நான் கேணி வச்சேன். சிட்டுவோட பாட்டிலே சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டா மங்கம்மா சோழ மாலை மேல. மதுரைக்கு போலாம் வள்ளி மேலே.
மதுரைக்கு வரா. உன்னை பார்த்த உடனே
மதுரை மல்லி.
என்னைக்குமே மசால்காரர் இந்த போர்டை பார்த்து தான் அடிக்குவாரு.
யா
இன்னைக்கு போர்டை பார்த்துன்னு அடிக்கல, அந்த லைட் எத்தனைக்குதுன்னு என்னன்னு உட்காந்து கிடக்குறாரு.
உன்னை பார்த்த உடனே எனக்கு எப்படி தெரியுமா?
என்ன பார்த்தா எப்படி இருக்கு?
ஆசைக்கு முடி வளர்த்து அதில் நானும் கொண்டையிட்டு, ஆசைக்கு முடி வளர்த்து அதில் நானும் கொண்டையிட்டு, நான் கொண்டையிட்டு நான் முதலா கொண்டு போயா கோளாருக்கு, நான் கொண்டையிட்ட நான் முதலா என்னை கொண்டு போயா கோளாருக்கு, ஆசைக்கு முடி வளர்த்து அதில் நான்
ஏய், ஓடுறியேன்னு இல்லடா, ஓடுனேன்.
ஏண்டா பையா ஏ பப்புனே இருமா போய்க்கிறேன் இங்க.
பாருங்க பையா.